படத்தின் கதைக்களம் என்னவென்றால், ஆளும் கட்சி எம்.எல்.ஏ ஒருவரை பதினேழு வயது சிறுவன் ஒருவன் பொதுமக்கள் முன்னிலையில் கொடூரமாக வெட்டிக் கொலை செய்கிறான். காவல்துறை அவனை கைது செய்து சிறார் சீர்திருத்தப் பள்ளியில் அடைக்க, அந்த எம்.எல்.ஏவின் குடும்பமும் கட்சியும் அந்தச் சிறுவனை எப்படியாவது கொன்று பழிதீர்க்கத் துடிக்கிறார்கள். அதற்கு அவர்கள் செய்யும் முயற்சியும் சிறுவனின் கொடூரச் செயலுக்கான காரணமுமே பீனிக்ஸ் முழு நீளத் திரைப்படமாக திரையில் விரிகிறது. முதலில் இந்த படத்தில் பேசப்பட வேண்டியது அறிமுக நாயகனான சூர்யா குறித்துதான். உண்மையில் எதிர்பார்ப்புகளைத் தாண்டி எந்தவித தயக்கமோ தடுமாற்றமோ இல்லாத நடிப்பையே சூர்யா வழங்கியுள்ளார். முதல் பாதி முழுக்க ஸ்லோ மோஷன் சண்டைகள் மட்டுமே அவரது முக்கால்வாசி வேலையாக இருந்தாலும், இரண்டாம் பாதியில் அவரது கதாபாத்திரத்தை சரிவரச் செய்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். முதல் பாதியில் சில இடங்களில் ஹீரோவுக்கான பில்டப்கள் தூக்கலாக இருப்பதாகத் தோன்றலாம். யாரென்றே தெரியாத இந்த ஹீரோவிற்கு அவ்வளவு மாஸ்கள் தேவையே என்றே தோன்றும். ஆனால் முதலில் சரியாக ஒட்டாத காட்சிகள் நாயகனின் கதை புரிந்த பிறகு நன்றாகவே இருந்தன. இரண்டாம் பாதியில் வரும் சண்டைக் காட்சிகளில் சூர்யா ரசிக்கும்படியாக காட்டப்பட்டுள்ளார். அடுத்ததாக இயக்குனராக அறிமுகமாகியுள்ள அனல் அரசு. கதை என பார்க்கும்போது இது மிகவும் சாதாரணமான பழிவாங்கும் கதைதான். புதிதான கருவோ திரைக்கதை அமைப்போ இல்லாவிட்டாலும் முதல் படத்தை தொந்தரவு தருமளவிலான தொய்வுகள் இல்லாமல் அமைத்து ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். முதல் பாதி பெரிதாக எந்த தாக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தாவிட்டாலும் இரண்டாம் பாதியை விறுவிறுவென நகர்த்தியிருப்பது சிறப்பு. அறிமுக நடிகரிடமும் சரி, அறிந்த நடிகர்களிடமும் சரி, தேவையான நடிப்பை சிறப்பாகப் பெற்றுள்ளார். காட்சிகள் உருவாக்கத்திலும் தேர்ச்சி பெறும் வகையில் நினைத்ததை திரையில் காட்டியுள்ளார் என்றே சொல்ல வேண்டும்.
எழுத்தாளராக சில இடங்களில் வரும் வசனங்கள் சற்று தொந்தரவு செய்தாலும் அதை பெரிய குறையாக எடுத்துக்கொள்ள முடியாது. பில்டப் வசனங்களும் ஜெயிக்கிறது பிரச்சனையா இல்ல நாங்க ஜெயிக்கிறதுதான் பிரச்சனையா எனும் வசனங்கள் கதைக்கு கச்சிதமாக பொருந்தவில்லையோ என்ற தயக்கங்கள் ஏற்பட்டதை தவிர்க்க முடியவில்லை. முதல் பாதியில் சிறுவனின் கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்க காவல்துறையினர் திணறுவது போல் காட்டப்படுகிறது. ஆனால் இரண்டாம் பாதியில் சொல்லப்பட்ட கதையை வைத்துப் பார்த்தால் இதை எளிதாகக் கண்டுபிடித்திருக்கலாமே என்ற கேள்வியும் எழுகிறது. இது போன்ற சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கர்களை கமர்ஷியல் கண்கொண்டு தவிர்த்துவிட்டால் படம் வேகமாக நகர்ந்து விடுகிறது. முக்கியமாக சண்டைக் காட்சிகளைப் பற்றி சொல்ல.